டேய், அவன் கிளம்பிட்டா. போட்ட பிளானை போட்ட மாதிரி கரெக்டாக முடிக்கணும். அவன் போயிட்டா. சின்னவனே, நீ ஏறி போய் தூக்கிட்டு வந்துடு. இதேவே காலையிலேருந்து வச்சு தட்டிட்டு இருக்கே, இரு கொஞ்சம் நானும் தட்டிக்கிறேன். அது தட்டிட்டு இருக்கேனா? டேய், நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்டா. நான் வேலை செஞ்சாதான் சம்பளம் வரும். சம்பளம் வந்தாதான் உனக்கு வேணுன்றதை வாங்கி போட முடியும். ஓ அப்படியா? நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் தட்டினேன். ஆனா நீ வேணான்ற. டேய், அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, நான் வரேன். எங்கடா போன? டேய், எங்க போன? இப்போ வந்துட்ட. டேய் இருடா. அட, எங்கடா போன? இங்க வந்தா இருக்க, அங்க போனா இல்ல. எனக்கு வச்ச பிரேக்ஃபாஸ்ட்டை உன் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஆனா இங்க பாரு, இதை ஒரு முதிவி கையை விட்டு ஆட்டிட்டு இருக்க. டேய், அதை நீ கண்டுக்கலையே கண்டுக்கலையாடா? இங்க பாரு, ஒருத்தன் கையை விட்டு ஆட்டிட்டு இருக்கான். டேய், அவனும் நம்ம ஆளுதான். முன்னாடி வாழானா நீ வந்து அடிச்சு விடுன்னு பயந்துட்டு கையை விட்டு ஆட்டிட்டு இருக்கான்டா கபோதி நாயி.